வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு ஒரு சூப்பரான கருவாடு கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் இந்த வாரம் ஃபுல்லாகவே ராமேஸ்வரம் ரெண்டு வாரமாக கடலுக்கே போகல. அதனால இறாலும் கிடைக்கல, நம்மளால கருவாடும் பண்ண முடியல. இப்போதான் ஒரு 4 நாள் கழித்து கடலுக்கு போய் நம்ம கருவாடு மீன் எடுத்து அழகாக சூப்பராக நம்ம இறால் கருவாடு வந்து செஞ்சு வச்சுருக்கோம். இங்கே பாருங்களேன், இன்றைக்கே ஒரு 5-6 கிலோ கிட்ட காலி ஆகிட்டு. ஏன்னா உங்களுக்கு போன வாரம் ஆர்டர் போட்டவங்க பெண்டிங் போட்டு வச்சுருந்தோம். உங்களுக்கு கடலுக்கு போய் நாங்கள் கருவாடு எடுத்து தந்துடும், கருவாடு செஞ்சு தந்துடணும். ஆனால் நம்பிக்கையாக வந்து நீங்கள் எப்போ எடுத்து தரணுமோ அப்போ செஞ்சு கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அவங்களுக்கு பூரா இன்றைக்கி நம்ம அனுப்பிட்டோம் இறால் கருவாடு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இறால் கருவாடு உங்களுக்கு இந்த மாதிரி இறால் கருவாடுகள் வேணும்னா நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உண்மையாக இறால் கருவாடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த இறால் கருவாடை எப்படி சமைக்கணும்னா, ஒரு 50 கிராம் எடுத்து நல்லா கொதிக்கிறதுல ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சுட்டு சின்ன சின்னமாக வெட்டி சமைச்சு பாருங்கள். கண்டிப்பாக இறால் மீன் சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா மீன் வேறு கருவாடு வேறு தானே. அதனால் கருவாடை கருவாடாக நினச்சி சாப்பிடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். பாய்.